ரஹ்மான் பள்ளியில் நான் மௌலவியாக இருக்கின்ற பொழுது என்னிடத்திலே வேறு குர்ஆன் ஓதிய மாணவர் இப்படியான ஒரு சாதனையை செய்வதற்கு முன் வந்திருப்பது மாஷா அல்லாஹ் எனக்கு மாத்திரமல்ல, இந்த முஸ்லிம் பிரதேசம், மன்னார் மாவட்டம், இலங்கை அனைத்து மனித சகோதரர்களுக்கும் இது ஒரு முன்மாதிரியாக படிப்பினையாக இருக்க வேண்டும். அல் குர்ஆன் சொல்லுகிறது, குல் சீரு ஃபில் அர்ல் ஃபன்துரு கைஃப பதா அல் ஹல்க். நபியே, பூமியிலே பறந்து சென்று அல்லாஹுடைய படைப்பினங்கள் எவ்வாறு உருவாக்கப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் சிந்தனையாக சென்று அதை பாருங்கள் என்று அல் குர்ஆன் சொல்கிறது. எனவே இந்த மாணவர் சாதனையாக நினைத்தாலும் கூட அது ஒரு வணக்கமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று இந்த நல்ல சந்தர்ப்பத்தில் என்னுடைய மாணவனுக்கு நான் ஒரு உபதேசமாக, இது ஒரு வணக்கம், அல்லாஹ்வோட பூமியை பறந்து சென்று அவனுடைய படைப்புகளை பார்ப்பது ஒரு இறை வணக்கம் என்பதை அவர் உள்ளத்தில் ஆழமாக பதித்துக் கொள்ள வேண்டும் என்று நான் இந்த நல்ல சந்தர்ப்பத்தில் நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். எனவே இவர் நான் பேருவளைக்கு போன டைம்ல முத முத இவர வாப்பா தான் என்னை அவரை வீட்டுக்கு கூட்டிட்டு போய்து வறுமையான ரொம்ப கஷ்டத்தில் இருந்த ஷஹீத் மாமா அவர்கள் தான் எனக்கு முதலாவது உணவு ஊட்டியவர், சாப்பாடு தந்தவர். எனவே அவருக்காக நான் அல்லாஹ் அவருடைய பாவத்தை மன்னிக்க வேண்டும். ஒரு நினைவு சின்னமாக இப்பொழுது நான் அவர் ஒரு கடிகாரம் உண்டு எனக்கு மனசில் இருந்தது என்ற மாணவனுக்கு கட்டாயமாக அவரை நான் சிறப்பிக்கணும், அவர் வாழ்க்கை வளம் பெற வேண்டும். 25 வயசு மாணவன் இன்னும் பல சாதனைகள் அவர் செய்ய வேண்டும் என்று பிரார்த்தித்து இந்த நல்ல சந்தர்ப்பத்தில் அவருக்கு இந்த நினைவு சின்னத்தை இன்ஷா அல்லாஹ் வழங்குகிறேன்.
அல்லாஹு அக்பர். மாஷா அல்லாஹ்.
மாஷா அல்லாஹ். இது முசலி ஜமியத்துல் உலமா தலைவர் என்ற வகையில் என்னுடைய இன்னும் ஜமியாக்கள் உறுப்பினர்கள் இருக்கிறார்கள்.
அல்லாஹ் அக்பர்.
என்னுடைய கோரிக்கை இன்ஷா அல்லாஹ் இந்த வில்பத் புத்தளம் பாதை இன்ஷா அல்லாஹ் இவருடைய கோரிக்கையின் அடிப்படையில், இல்லாட்டி அவர் 250 கிலோமீட்டர் அவர் சுற்றி வர போறார். கரையோர பகுதி இதால ஒரு 60 கிலோமீட்டர் தான் இருக்கும். அது செப்பனிடப்பட்டால் அவர் இதாலேயே பெய்திடுவார் கரையோர பகுதியால இன்ஷா அல்லாஹ். அந்த கோரிக்கை இந்த மாணவர் நல்ல சந்தர்ப்பத்தில் முன்வைக்க வேண்டும். இது மன்னாருக்கு மாத்திரமல்ல, முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம், தலைமன்னார் கொழும்பு பாதை, இது தலைமன்னார் ஜப்னா பாதை தான் இந்த மூடப்பட்டிருக்கிறது. இப்போ அலவுட் கிடைச்சிட்டு கோர்ட்ஸால தீர்ப்பு வழங்கப்பட்டு போகலாண்டு, ஆனால் போகக்கூடிய வாய்ப்பு இல்லாமல் இருக்குது. அதனை எங்களுக்கு செப்பனிட்டு தந்தால் மிகப்பெரிய ஒரு உபகாரமாக இருக்கும் இந்த மாணவன் அதையும் இன்ஷா அல்லாஹ் ரிக்வஸ்டாக இந்த நாட்டுக்கு சொல்ல வேண்டும் என்று நல்ல சந்தர்ப்பத்தில் வேண்டிக் கொள்கிறேன். ஜஸாக்கல்லாஹ் ஹைர், பாரக்கல்லாஹ்.